அனைவருக்கும் நமஸ்காரம். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் எல்லா கோவில்கள்லையும் விசேஷமாக தான் இருக்கும். அதுலேயும் பௌர்ணமி, பூர்ணிமை இந்த மாதிரி எல்லா விசேஷங்களும் நடக்கும். கோயில்கள்லையும் சரி, சிவனுக்கும் ரொம்ப உகந்தது, சுப்பிரமணியருக்கும் உகந்தது, பாபாவுக்கும் உகந்தது ஆப்வியஸ்லி இல்லையா? அண்ட் அஃப்கோர்ஸ் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. கார்த்திகை மாதத்துக்கு ஏகப்பட்ட புனிதங்கள் இருக்குன்னு சொல்லலாம், மகிமைகள் இருக்குது. அதில் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும் தானங்களும் அவ்வளோ தலை சிறந்தது, அவ்வளோ மகத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லுவா. அந்த கார்த்திகை மாசத்துல அமாவாசை இன்னைக்கு பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்கு. பூஜை பண்ணணும், நாற்பத்தி எட்டு நாள் பூஜை அப்படின்னு சொல்லி சுவாமி நம்மளுக்கு பிளஸ் பண்ணியிருக்கார். என்ன பூஜை பண்றதுன்னு தெரியலன்னு யோசிச்சேன். சங்காபிஷேகம், சுவாமிக்கு சங்காபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி உத்தரவு வந்திருக்கு. ஸோ நான் அவருக்கு வந்து அவரை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். முதல்ல சங்குக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி ஆர்த்தி நைவேத்தியம் பண்ணி ஆரத்தி பண்ண போகிறோம். சரியா? ஸோ இந்த கம்ப்ளீட்டாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிப்பேன், ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு கேட்பா. முதல்ல சங்கை எனர்ஜைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணுவோம். இதில் முக்கியமாக இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இந்த பூஜைக்கு உங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அனுப்புங்கோ. நம்ம எந்த பூஜை பண்ணினாலும் எல்லாரோட கோரிக்கையும் வச்சு தான் நம்ம பூஜை பண்ண ஆரம்பிப்போம். அது சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படி தான் அவர் பிளஸ் பண்ணுவார். ஸோ உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் இதில் பதிவிடலாம். ஓம்கார் ஜோதிலையும் பதிவிடலாம், இல்லை பாபாவும் நானும் சேனல்லையும் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். என்ன வேணுமோ அதுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மங்கள பொருட்களை ஏதாவது கொடுக்கணும், இதுக்கு செய்யணும்னு இருந்தனாலும் தாராளமாக, அது அவாவாளோட விருப்பம். ஏன்னா எந்த விஷயத்தையும் நம்ம எதுவும் சொல்றது கிடையாது. சுவாமிக்கு ஏதாவது வேணும்னா சுவாமியே உங்ககிட்டேருந்து வாங்கிப்பார். அப்படிதான் என்கிட்ட என்ன பண்ண சொல்றாருன்னா நான் தான் அதை பண்ணுவேன், அவ்வளோதான். எனக்கு ரொம்ப இஷ்டம் அதில், நான் ஐ do that. புரியறது இல்லையா? ஸோ நான் அதை பண்ண போகிறேன். அந்த அற்புதமான காட்சி உங்களுக்காகவும் வரப்போகிறது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக நாற்பத்தெட்டு நாள் நம்ம பண்ண போகிறோம் இந்த பூஜை. ஸோ சுவாமி அப்படி தான் அருள் கொடுத்துருக்கார், அருள் பாலிச்சிருக்கார் நமக்கு. எல்லாரோட ஆக்கிரகங்களும் எல்லாரோட வேதனைகளும் மாறி எல்லா ஆனந்தமும் வந்து சேரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பிரார்த்தனை. எனக்கும் சில பிரார்த்தனைகள் உண்டு, அதையும் நான் சுவாமிகிட்ட வச்சிருக்கேன். உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்ததுன்னா வைங்கோ. கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திரம், கோத்திரம், உங்களுடைய பெயர், இதை மாத்திரம் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பினா போதும், பூஜையில் நம்ம வச்சுடுவோம். சரியா? மற்ற விஷயங்கள்லாம் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.